அண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் கூடிய சீக்கிரம் இன்னொரு 1 to 1.5 மாசத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரைடு வந்து கிளம்ப போறோம். மிகப்பெரிய ரைடு. வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்து விட்டதோ. ஸோ அழகா போயிட்டு இருந்த வண்டியை யூட்டன் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு லேடி போயிட்டு இருந்துச்சு.
ரெண்டும் லேடிஸ் தான்.
ரெண்டுமே லேடிஸா? சூப்பர். ஆட்டு லிவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. Just Galatta Galatta ஐவா.
So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So G fam எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். என்னடா நல்லா முட்டை முட்டை சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இல்லை, இன்னைக்கு காலைல டிஃபன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாப்பிடவே போகிறோம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா வந்து சூப்பராக செஞ்சிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போகிறோம். அண்ட் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஷிப்ஸில் ஐடி போட்டோம்ல, அந்த ஆஃபீஸ்க்கு தான் நம்ம போக போகிறோம். ஒரு நண்பர் வந்து டக்குன்னு பயமுறுத்திட்டாரு, ப்ரோ என்ன ப்ரோ பார்த்தீங்களா அந்த ஆஃபீஸ் வந்து இது மூட்டாங்களாம் அப்படி இப்படின்ற மாதிரி. எனக்கு பகீர்னு ஆகி போச்சு. 800 ரியால் கிட்ட நான் 16,000 ரூபா 17,000 ரூபா அதில் நான் ஐடியில் ஓட்டி காசு வச்சிருக்கிறேன். அந்த காசில் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ஸோ உண்மையாக இல்லைன்னு சொல்லி போய் பார்ப்போம். ஃபோன் அடிச்சாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனால் அவங்க சொன்ன உடனே நான் பண்ண அப்போ ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி போகிறோம், நம்ம ஓட்டின காசை கேட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்றத பார்ப்போம். முதல்ல ஆஃபீஸ் இருக்கா இல்லையா, இல்லை என்ன தான் பண்ணுறாங்கன்றதே பார்ப்போம். இதில் ஏதாவது தப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நான் உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஜிஃபேமே. நீங்களும் உஷாராயிடுங்க. ஏன்னா நான் தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அதே மாதிரி இதோட டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு நான் தான் கொடுத்தாகணும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. முதல்ல சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ்க்கு ஓடுவோம். நடனன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு. இந்த பக்கம் டியூட்டி, அதனால அப்படியே ஓடி வந்திருக்காரு. Let's go. ஜிஃபாமே ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. இதில் இத்தனை ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் எந்த ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. வாங்க போவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அக்கௌண்ட்லேருந்து ஒரு 300 ரூபா 400 ரியால் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போ அது வெட்டினதால அதையும் சேர்த்து கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். என்னதான் நடக்குதுன்னு தெரியல. முத முத வெட்டினதே இன்னும் கொடுக்கல. இப்போ இந்த இது வெட்டினதையும் சேர்த்து கொடுக்குறாங்களா இல்லை எப்படின்றத செக் பண்ணிடலாம். வரேன், 10 நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. திறந்துருக்கா முடியிருக்கா? திறந்தானே இருக்கு. அப்பப்போ உள்ளே உட்காந்துக்கலாம். ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பிட்டோம் இங்கேருந்து. ஸோ ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திறந்ததாக இருக்குது. எங்கேயும் இழுத்து போட்டு இழுத்து போட்டு மூடிட்டுலாம் ஓடலை இவங்க. ஓகேவா? ஸோ நம்ம நேரத்தை பார்த்து சிஸ்டம் வந்து ஆன் பண்ணுறாங்க, ஆன் பண்ணுறாங்க, ஆன் பண்ணுறாங்க. கொய்யால சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதனால் பேமெண்ட் வாங்கலை. போ அப்படின்னு 1 மணி நேரத்தில் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த 1 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க பேமெண்ட் போட்டு விடுவாங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஜிஃபேமே. ஸோ ஜிஃபேமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணனை வந்து இன்னொரு அண்ணனை இறக்கி விட்டாச்சு. அப்புறம் பேமெண்ட் தான் வரலன்னு தெரிஞ்சு போச்சு. 1 ஹவர் கழிச்சு மறுபடியும் விடாமல் அவங்களுக்கு கால் பண்ணி எப்படியாவது போடணும். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நம்ம போடுறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ 50 ரியாலுக்கு போடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ 50 ரியாலுக்கு போடுறாங்க. மேக்ஸிமம் அல்ட்ரீஸ் பங்க்கில் தான் போடுவோம். இன்னும் ஸ்டார்ட் ஆகல. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 50 ரியாலுக்கு மட்டும் பெட்ரோல் போட்டுட்டு இங்கே காய்கறி மார்க்கெட் ஒன்று குதார்னு சொல்லுவாங்க. குதார் மீன்ஸ் அந்த காய்கறி மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அரபியில் சொல்லுவோம். ஸோ இப்போ அங்கே போயிட்டு ஒரு தர்பூசணி அடிக்கிற வெயிலுக்கு மண்டை பொழக்குதுங்க. தர்பூசணி சாப்பிடாம நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தர்பூசணி சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்து விட்டதோ. ஸோ அழகாக போயிட்டு இருந்த வண்டியை யூட்டன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு லேடி போயிட்டு இருந்துச்சு.
ரெண்டும் லேடிஸ் தான்.
ரெண்டுமே லேடிஸா? சூப்பர். அப்பு டேக்ஸிக்காரர் பாரு, இதான் ஜாக்குன்னு இவன் சம்மந்தமே இல்லாமல் இவன் நிப்பாட்டுறான்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை எதாவது அடிச்சிட்டாங்களோ, இவனை அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேக்ஸிக்காரனை பாருங்களேன், இவன் முழிக்கிறான் ரெண்டு பேரும் பண்றீங்கன்னு சொல்லிட்டு.
இவன்கிட்ட
ஆமா, அவனும் டேக்ஸிக்காரன்.
அவன் கண்ணாடி டச் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க
டேக்ஸிக்காரனையும் சேர்த்து ஏதோ சம்பவம் பண்ணியிருக்காங்க லேடிஸு. கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி எப்பயுமே அந்தான சைடே இருக்கும். இந்த வாட்டி இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு வச்சிருக்கானுங்க, ஏன்னே தெரியல. எனிவே ஸோ வாங்க இப்போ வண்டியை போயிட்டு இந்தாண்ட பார்க் பண்ணிட்டு தர்பூசணி வந்து இப்போ எவ்வளோக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸ்டைல் காட்டுறாரு ஒரு தலைவர். அட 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 அட.
எவ்வளோ இருக்குமா?
சல்வார் கிட்ட விடு, வாங்க போகலாம்.
பத்தமா அந்த பக்கம் போவோம்.
ஓகே, ஸோ இங்கே வந்து தர்பூசணி வாங்குவோம். 15 ரியாலுக்கு பேசி கீசி வாங்கியாச்சு.
هذا أول بداية.
மர்ரா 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 அஹ்மர். அஹ்மர்னா நம்ம வண்டி கலர் தாங்க அஹ்மர். ரெட் கலர்னு சொல்றாங்க. நல்லா சவுப்பா இருக்கும்டா அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் நல்லா இருக்கும். அத பி அஹ்மர். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கியாச்சு. வாங்கிட்டு வணக்கம்.
هذا 30
أنا سوي هذا فيديو يوتيوب. إذا كويس نفر يجي عشان انت تشوفه هو على طول.
يوتيوب ما مشكلة. هي على طول يوتيوب، هذا يوتيوب. أنا أشوف مزارع أخينا قاسم وأخينا رائد في السوق الربوة، أسواق الربوة، محل عند الخط العام. السلام عليكم ورحمة الله وبركاته.
ايش اسم محل؟
عندكم رقم 612
كم رقم هذا المحل؟ 612. ஓகேங்களா? 612 ரியா. 612 நம்பர் வந்து 612.
المطيري، عندكم المطيري رائد العضابي. مع السلامة المطيري.
ஓகே, எல்லாமே வந்து கூட்டம் கூட்டிட்டாங்க. நம்மளோட கூட்டம் கூட்டிட்டே இருக்கிறாங்கப்பா.
وين انت؟
நம்ம ஜி ஃபேம்லாம்.
سوي إعلان، سوي إعلان. شوف هذا حبحب 100 100، هذا معلم طيري.
هذا يجي يوتيوب. أيوه هذا 100 100 والله 100 100 هو كويس كويس.
يوتيوب.
أيوه يوتيوب.
أيوه.
قول قول just galatta.
طيب سوي هذه ها؟
Just galatta.
جسد ثلاثة.
Galatta.
ثلاثة.
أيوه قول subscribe.
أيوة. هذا رايد.
Subscribe சொல்ல சொல்லுவோம். என்ன பண்றீங்க பாப்போம்.
هذا معلم رايد.
قول subscribe.
هذا راعي محل.
قول subscribe.
هذا هذا عمه.
قول subscribe.
Subscribe subscribe.
هذا شوف هذا المحل.
وين وين தலைவன் கூப்பிடுறான். குல் சப்ஸ்கிரைப். காசு கொடுக்கல, சபக்கா தான்.
يوتيوب يوتيوب ولا
குல் சப்ஸ்கிரைப்.
ஐவா
هذا راعي المحل الثاني.
قول வணக்கம்.
ايوه هذا نزله.
வணக்கம்.
ثلاثة.
வணக்கம். ஹாய்.
هاي.
ஐயோ தமிழ் தமிழ் மலூம் மும்பை.
الو الو.
ஓகே சுக்ரன் முது.
باي.
Bye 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 bye. Okay எல்லாருமே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. في شبكة؟
يبي كاش ما يبي شبكة.
هنا ما في شبكة، ما يجي نفر خلاص.
لا لا.
اونلي كاش هنا، اذا ما في كاش ما يجي.
ايوه ايوه.
لا لا كله كله هنا موجود موجود.
تمام تمام كله تمام.
نفر 100 100. تبي شبكة ولا فلوس تعال هنا على طول شيء ولا سكر 100 100.
ايوه ايوه على طول. الله الله.
Okay ஜிஃபேமே பே பண்ணிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம் வாங்க. நம்ம வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க வீடியோவை பார்த்த உடனே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வண்டி சீட்டு மேலே வச்சாச்சு. அந்த வெட்டின இடத்த டேப் போட்டு ஓட்டிட்டாங்க. 15 ரியால் மீன்ஸ் நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. தாராளமாக இது ஒர்த்து தான். பட் நம்ம ஊரில் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கு, ஒரு 200 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் இங்கே இதுக்கு நம்ம டேரெக்டாக மார்க்கெட்டில் வந்ததால் இவ்வளோக்கு கிடச்சிருச்சு நமக்கு. ஸோ வாங்க, 50 ரியால் தான் பெட்ரோல் போட்டேன். அன்னைக்கு டேங்க் ஆஃப்ல இருந்துச்சு, ஃபுல் லோவில் இருந்துச்சு. போட்டேன் 82 ரியால் பிடிச்சிச்சு. இன்னைக்கு போட்டேன் ஃபுல் ஆயிடுச்சுங்க. என்னடா இது, என்ன மூணு நடக்குது. சரி நமக்கு எதுக்கு, வாங்க போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை முடிச்சாச்சு. வாங்க நேராக கின்சா கோலா வாங்கிட்டோம். 2 1.5 ரியாலுக்கு 2, 3 ரியாலு, 1 ரியாலுக்கு குபுஸ் பாக்கெட்டு. ஒரு 6 பீஸ் இல்லை 5 பீஸ் குபுஸ் இருக்கும். ஆனால் அப்படியே நீ ரோட்டுக்கு இந்தாண்டே நில்லுன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வாங்கிட்டு ஓடி வந்துட்டோம். இப்போ வாங்க நேராக ரூமுக்கு போவோம். வெயில் மண்டையை பொழக்குது. போ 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 பா போட்டு பட்டையை கலப்புது வெயில். வாங்க ஜிஃபம் நேராக வீட்டுக்கு போயிட்டு இப்போ சாப்பிடுவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து உக்காந்துட்டோம். இருக்கிற மொத்த காய்கறியே இவ்வளோ தான். இதில் எப்படி நம்ம சாப்பிட போகிறோம்னு சொல்லி நமக்கு தெரியல. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. Because சோறு அரிசியெல்லாம் நேற்று தான் வாங்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து வடிக்கல, அதை எதுவும் எடுத்து போட்டு துருக்கி ஜாம் வாங்கிட்டு வந்த அந்த லாஸ்ட் டப்பா வந்து பார்த்தீங்கன்னா மக்கூன், துருக்கி மக்கூன் அப்படின்ற மாதிரி தமிழா அது இது. ஸோ செல் ஆகிட்டு இந்த லாஸ்ட் ஒன்று தான் இருக்குது. அடுத்து மறுபடியும் நம்ம வாங்கணும். மறக்காம வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, இல்லை ஸ்க்ரீனில் நம்பரோட வரேன். ஸோ அந்த நம்பரை சொல்லி ரியாத்லேயும் தமாம்லேயும் வந்து கூட இப்போதைக்கு வாங்கிக்கலாம். டெலிவரி அவைலபிளாக இருக்குது. தமாமில் வந்து பார்த்தீங்கன்னா 130 ரியாலுக்கு, இங்கே ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 110 ரியாலுக்கு வித் டெலிவரியோடய வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். அடிச்சு பிச்சு நவுத்திட்டு இருக்கு டெலிவரி. அந்த அளவுக்கு ப்ராடக்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ எஃபெக்டாகவும் இருக்குது. ஸோ மறக்காம உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ரியாத்தில் இருக்கீங்கன்னா சொல்லுங்க, நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். ஜஸ்ட் உங்களோட லொகேஷன் அனுப்பிச்சு விட்டா போதும், நான் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துட்டு கேஷ் வாங்கிக்குவேன். ஓகேவா? சரி வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஜிஃபா ஒரு குட்டி தூக்கத்துக்கு அப்புறம் 1 மணி நேரம் தூக்கம் போட்டதுக்கு அப்புறம் நம்மளோட துருக்கி ஜாம் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. எங்கடா அப்படின்னா நம்ம சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட் கிட்ட இருந்து தான். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். So it's made in Turkey. இன்னும் இதை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். It's made in Turkey for long timing and நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற பல விதங்களில் இது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜாயிண்ட் பெயின், பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்க, பிளட் சர்க்குலேஷனுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அது என்ன சொல்லுவாங்க, அந்த இது, ஐயோ நல்ல பேர் வருமாச்சே,
டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்தால் அப்படின்ற பல ஆயுர்வேதிக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு நன்மைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அந்த சோம்பலாக இருக்கிறாங்க, அப்படியே ஒரு மாதிரியாக சோம்பேறி மாதிரி ஆகிடுறோம்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஜிஃபேமே.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அப்படியே வண்டியில் வந்துருச்சு. எங்கடா போற அப்படின்னு டக்குன்னு பார்த்துட்டு நான் சொன்னேன், நம்ம துருக்கி ஜாமுடைய ஃபேன்ஸ் வந்து நிறைய உருவாயிட்டாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ கைஸ் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம சொன்ன மாதிரி தான் இது. ஏன்டா நீ எல்லா வீடியோலையும் ஒரு ஒரு வாட்டியும் சும்மா அதோட நல்லது இது இருக்கு, நல்லது இது இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. இந்தியாவிலேருந்து நமக்கு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ், ஏகப்பட்ட ஆர்டர்ஸ். சத்தியமா நான் வந்து கொரியர் டிபார்ட்மெண்ட்ல இதுக்காகவே இன்னைக்கு நான் கால்லாம் பண்ணி விசாரிச்சேன். பட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாம் மாதிரி இல்லாம, ஒரு சாப்பாடு ஃபுட்டாவும் இல்லாம, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு விதமான இயற்கை மருந்து கணக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா இது வருது. ஸோ அதனால வந்து அது வந்து கிட்டத்தட்ட மெடிசின்ஸ் கணக்குல வந்துருது சார். இது நீங்க வந்துட்டு லாட் ஆஃப் கணக்குல எல்லாம் அனுப்ப முடியாது, ஸோ அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ட்டாங்க. அந்த ஒரே விஷயத்துக்காக அதுக்கப்புறம் நம்ம ஓகே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியாச்சு. இல்லைன்னா அதுல நிறைய பலன்கள் இருக்கு ஜிஃபேமே, நிறைய பேத்துக்கு இது யூஸ் ஆயிருக்கு. ஒருத்தர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் வாங்கினாரு, அதுக்கப்புறம் இன்னும் 3, எப்படி அதுக்கப்புறம் இன்னும் 3 பீஸ் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க ஒரே ஆளு. ஸோ கண்டிப்பா அதோட யூஸ் இல்லாம வாங்க மாட்டாங்க, அதோட பலன் தெரிஞ்சிட்டு தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. தம்மாம்ல இருந்து ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனாரு. ஸோ தம்மாம்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ அதனால டெலிவரி அவைலபிள் ஆக்கிட்டோம். நம்ம யார்கிட்ட வாங்குறோமோ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா தம்மாமுக்கு டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்களாம் அவங்க ஆளுங்க மூலியமா. ஸோ அதனால நான் சொன்னேன், இந்த மாதிரி எங்க ஆளுங்களும் கேட்கும்போது எனக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ தம்மாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 130 ரியால். ஸோ வேணுன்றவங்க மறக்காம மிஸ் பண்ணாம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு ஜிஃபேமே. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதனால கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது இல்லாம ஊத் சஃபின்னு சொல்லி பர்ஃப்யூம் இத்தர், ஸோ அது வந்து 80 ரியாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலேயே ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை எப்படியா இருந்தாலும் சரி, அல்டிமேட் அதோட இது, அதோட ஃப்ரெக்னன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஸ்கின்ல, நீங்க ஸ்கின்ல மட்டுமே தடவுறீங்க, கையில மட்டும் தடவுறீங்க, இல்ல கழுத்துல இங்க எங்க தடவுறீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ் இருக்கும், அதாவது 12 ஹவர்ஸ்க்கு இருக்கும் சாரி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுவே சட்டையில நீங்க தடவுறீங்க அப்படின்னா 2 டேஸ் வரைக்கும் அதோட வேலிடிட்டி இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஓகே, இப்போ மதியம் வந்து பாத்தீங்கன்னா 6ஆவதா அப்படியே சாயந்தரம் ஆயிட்டு இருக்குங்க. கிளைமேட் பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. சவுதி அரேபியால இப்ப அங்கங்கேயும் பார்க் அது இதுன்னு கட்டுறதால இந்த மாதிரி போர்டு போட்டு ரோடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு ஜிஃபேமே. அண்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் கூடிய சீக்கிரம் இன்னொரு 1 to 1.5 மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரைடு வந்து கிளம்ப போறோம். மிகப்பெரிய ரைடு, ஓகேங்களா? ஸோ அந்த ரைடை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம். எங்கடா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, உம்ரா பண்றதுக்காக நம்ம போக போறோம். நாங்க பிரதர்ஸ் 3 பேரும் அண்ட் நம்ம மச்சான் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவங்க கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கான், லீவு கேட்டுட்டு வருவான். அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளம்பலான்னு இருக்கிறோங்க. இந்த வீட்டை பாருங்களேன் எங்க கட்டி வச்சிருக்காங்கன்னு. அப்படியே மேல இருந்து இப்படி கீழே வருங்க, கீழ இருந்து அப்படியே மேல போகுங்க. ஒரே வீடு தான். வாவ், எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த வீடு.
ஷே, அல்டிமேட்டாக இருக்குல்ல. சரி வாங்க, சிக்னல் வந்துருச்சு. இங்கேருந்து அப்படியே ஒரு லெஃப்ட் அடிச்சு போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு அப்படியே நம்ம சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட் கிட்ட தான் போகிறோம். அதனால ஒரே ஒரு டீ மட்டும் அங்கேருந்து அப்படியே வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே வந்துடலாம். G family, let's go. Chennai spice restaurant கிட்ட வந்துட்டோம். அண்ட் நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு சர்றன்னு சிட்டா பறந்துட்டாரு. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி இந்த துர்க்கி ஜாம் சாப்பிட்டதுல. ஸோ பரவாயில்லைங்க, நான் ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு இவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ்லாம் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சென்னை ஸ்பைஸ் கிட்ட வந்தாச்சு. ஸோ இப்போ வாங்க, நேராக போயிட்டு ஒரே ஒரு டீயை மட்டும் அவங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். சாப்பிட்டுட்டே வீட்டுக்கு போவோம். ஆல் ஸ்டாக் கிளியருங்க. அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ நான் மறுபடியும் வாங்கி ஆகணுங்க. ஸோ இந்த வாட்டி அதிகமாக வாங்கி வைக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. அதனால இந்த வாட்டி அதிகமாக வாங்கி வைக்க போகிறேன். மறக்காம ஸ்டாக் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஜி ஃபேமே, வாங்கிக்கோங்க. ரெகுலராக இப்பயே நீங்கள் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக டீ வாங்கியாச்சு, நம்ம ப்ராடக்ட்டையும் செல் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போயிட்டு நைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த ப்ராடக்ட்டை கொடுக்கணும்னு வாங்கணும். அவங்க வேற ரூமில் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவங்க வந்துட்டு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மலாம் குட்டி லெவல் இப்போதைக்கு அவங்க முன்னாடி. ஸோ அதையும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இருப்பா, ஏற்றி விட்டு போயிடாத. எங்கேயோ இருக்குதுங்க ரோடு, எங்கேயோ வராரு, நல்லா ஏறி வளைக்கிறாரு, டாரஸ் வளைக்கிற மாரி. அதே இந்த சாயந்தரம் டைம்ல இந்த மல்லாஸ்ன்ற இந்த ஒரு ஏரியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப சைலண்டா இருக்கு, அப்படியே கூலா இருக்கு, காமா இருக்குங்க. இந்தியன் ஃபேமிலிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஏரியா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இடத்துலலாம் ரெண்ட் எவ்வளோப்பா, அது எவ்வளோப்பா, இது எவ்வளோப்பாலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. எப்படி நம்ம சொல்றது, நம்ம முன்ன பின்ன ரெண்ட்டுக்காகலாம் தேடி அலைஞ்சது இல்லையே. நம்மலாம் வந்தது எல்லாமே இது வரைக்குமே நம்மலாம் டிரைவரா, ஸோ நம்மலாம் வந்தது டிரைவரா வந்திருக்கிறோம், போயிருக்கிறோம். கை நடுவில் வந்துருச்சு, பட்டன் அமுக்கி பிடிச்சிக்கிச்சா ஐஃபோனுடைய சீரி ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. எப்படி இதில் ஆண்ட்ராய்டில் கூகுள் அசிஸ்டண்ட்டோ அந்த மாதிரி இதில் சீரி SIRI, ஓகேவா, அப்படி சொல்லிட்டு போயிடுவோம். இல்லை அதுக்கு ஒரு டபுள் மீனிங் செஞ்சு விட்ருவீங்க நம்பால். ஓகே, வண்டியில் உட்காந்தாச்சு, பறக்க ஆரம்பிக்கலாம் ஜி ஃபேம். வாங்க, நேராக இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். அப்புறம் ஸ்டாக் வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். என்னடா சப்ளாங்கால் போட்டுலாம் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங். ஸோ நம்ம அடுத்த ப்ராடக்ட் வந்து நம்ம சொல்லியிருந்திருப்போம், நல்லா பாருங்க.
So Oud Safi Dubai, made in Dubai வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அல் நசீமுடைய perfume, one of the famous perfume. And ஓஹோ, இந்தோ இப்போ காட்டுறேன் பாருங்க. யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வா, டப்பாவை திறந்தாலும் குபீர்னு தூக்கி அடிக்குதுங்க இது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து அதோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கிரிக்கெட் பிளேயர் ஹர்பஜன் சிங்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி தேடி கீடி பிடிச்சி ஒரு இதில் அவர் வாங்கியிருப்பார். அதோட ரீல்ஸ் கூட வந்து ஒரு நல்ல ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக அலுமினியம், அப்படி ஒரு வெயிட்டு. ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக அதோட பேக்கேஜிங் அப்படியே இப்படி அழகாக அப்படி மூடி வரும். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரியாலு. ஸ்கின்ல தடவுறோம் அப்படின்னா 12 ஹவர்ஸோட இது. சட்டையில் தடவுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ் இதோட ப்ரெக்னன்சி நம்மளை விட்டு போகாது. ஒருத்தவங்களை விட்டு இப்படி கிராஸ் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக என்னப்பா இது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. துபாயில், அரப் கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் எல்லாருமே சவுதிக்காரங்களே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இது. இங்கேயுமே நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு பர்ஃப்யூம் போடுறதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா பர்ஃப்யூம் லவருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை பர்ஃப்யூம் லவருக்கு இந்த இதை வாங்கி கொடுங்க. அவங்க கேட்டாங்கன்னா இதை வாங்கி கொடுங்க. வீட்டுக்கு போகும்போது மறக்காமல் மனைவிகளுக்கு, தம்பிகளுக்கு, நம்ம நெருங்கின பிடிச்சவங்களுக்குன்னு வாங்கிட்டு போவோம்ல, சம்திங் ஸ்பெஷலாக ஒரு சில இது வாங்கிட்டு போவோம்ல, அப்போது இது மாதிரி நீங்கள் இது தாராளமாக வாங்கிட்டு போகலாம். ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இருக்குது. ஃப்ரெக்னன்ஸ் அப்படி இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சொல்லுங்கள். ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் தமாம்லேயும் அவைலபிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது ஜிஃபேமே. ஓகேவா? ஸோ வாங்க, அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் ஸ்பெஷலாக செய்து என்னன்னு சொல்லி காட்டுறாங்க.
சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. இவனை செல் பண்ணலான்னு இருக்கோம். யாராவது வேணும்னா சொல்லுங்கள். பர்ஷன் கேட் தான், ஓகேங்களா? இந்த பக்கம் நம்ம வாங்கிட்டு இருந்த சூடுக்கு வாட்டர் மெலன் அடிக்கிற ஹீட்டுக்கு. அதுக்கப்புறம் ஆட்டு லிவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. பார்க்கும்போதே வச்சு ஊறுது அப்படியே கிரேவி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை ஷார்ட்ஸை தெளிவாக எடுத்து போடலான்ட்டு இருந்தேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொதப்புன்னு நான் நினைக்கவே இல்லை. அவர் இப்போவே செய்ய ஆரம்பிச்சிருவாருன்னு எனக்கு தெரியாது. நான் டெலிவரி பண்ண போனேன்னா, ஸோ டெலிவரி பண்ண போகும்போது அண்ணன் வந்து அண்ணன் போயிட்டு வர்ற கேப்பில் இதெல்லாம் கட் பண்ணி உள்ளே தூக்கி போட்டுருச்சு. கண்டிப்பாக இன்னொரு நாள் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன். இதை வாங்கிட்டு வந்து இதை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரி டைமில் செஞ்சு ஒரு தம்மீஸ் ரொட்டி இருக்கும்ல, அதாவது தம்மீஸ்லேயே குட்டி குட்டி தம்மீஸ் வரும், அது கூட சாப்பிட்டு பாருங்க, மறக்க மாட்டீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். சரி ஓகே, அது ரெடி ஆகட்டும், சாப்பிடுவோம். இப்போதைக்கு ரூமில் தான் இருக்கேன். ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சு ஜிஃபேமே. போயிட்டு இந்த வாட்டி அதிகமான ஸ்டாக்காக வாங்கிட்டு வந்து வீடியோ போடுறேன், மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டே இப்படியே தாங்க போயிடுச்சு. ஆஃபீஸ்க்கு போனோம், அப்புறம் அங்கேருந்து பணம் கேட்டோம், ஓட்டின பணம் முத முத வெட்டின பணத்தையும் கேட்டோம். அப்புறம் இப்போ மறுபடியும் கட் ஆயிடுச்சு. 780 ரியால் சம்திங், 800 ரியால் கிட்ட நெருக்கி ஓட்டி வச்சிருந்தேன். அதுல இருந்து 400 ரியால் கட் பண்ணிட்டாங்க. அதையும் சேர்த்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா இல்லை, முதல்ல உங்களுக்கு கட்டானது தான் இப்போ பில்லு வந்திருக்கு. அது ஒரு 160 ரியால் இருக்குது, அதை அக்கௌண்ட்டில் அனுப்புறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்துருந்தாங்க, அதுவும் வரல. எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு தான் வந்தோம். அடுத்து இந்த இருக்குல்ல, இது வந்து இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் கிடைக்குமா. ஸோ இந்த பேமெண்ட்டை வாங்குற வரைக்கும் நம்ம இதில் ஓட்ட போகிறது இல்லை. அது வரைக்கும் நம்ம ஜிஃபேம்லாம் ஆர்டர் பண்ணுற இந்த துருக்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம இன்ஃபினிக்ஸோட காம்போவும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் யாருக்கோ வேணா சொல்லுங்கள். ஸ்டில் அதுவும் அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம தேவைன்னா டெலிவரி பண்ணிடலாம் ஜிஃபேம். ஓகேவா? வாங்க போகலாம், இப்போ அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம்.
வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து கிளம்பி வந்தாச்சு. கஃபில் வந்து கப்சா வாங்கிட்டு வர சொல்லிட்டாப்ல. ஸோ இந்த கப்சா கடையில் தான் அவர் ரெகுலராக வாங்குவார். ஸோ அதனால் இப்போ உள்ளே போயிட்டு ஆர்டர் கொடுத்து அப்படியே வாங்கிட்டு கூட கூடன்னு வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுப்போம். வாங்க போகலாம். அப்படியே பிட்டு பிட்டா டூட்டி வச்சுட்ருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா சிம் கார்டு மாற்றுறதுக்காக வந்தாச்சு. அண்ணனோட சிம் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கால் பண்ணால் வரவே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரில. அதனால் சரி ஓகே, அதே நம்பரை அப்படியே வேறு எதுக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எதுக்கு வந்திருக்கோம், ஜெயின் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சிம் கார்டு. ஸோ இங்கே நிறைய சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுது. அதில் one of the best sim கார்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிசி அண்ட் மொபைல் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு எஸ்டிசி தாங்க நல்லா நெட்ஒர்க் கிடைக்குது. அப்புறம் நிறைய சிம் கார்டு இருக்குது. ஜெயின், மொபைலி, லிப்ரா, யாக்கூத்து, ரெட்புல்லு, இன்னும் நிறைய ஒரு சில கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதை சிம் கார்டு அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம். எவ்வளோ சொன்னாங்க? 34 ரியாலா?
700 ரூபா வருதுங்க அதே நம்பரை கொடுத்துட்டு வாங்குறதுக்கு. நத்தம் பண்ணுறது. சரி வாங்க, அப்படி மாற்றிட்டு கிளம்புவோம் நம்ம.
வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றியாச்சு. 34 ரூபா அப்படின்னாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் தான் தெரிஞ்சது அது ஆக்சுவலாக வந்து ஃப்ரீ. ஏன்னா வந்து நம்ம போர்ட் பண்ணுறோம், அதர் நெட்ஒர்க்லேருந்து வந்து நம்ம இவன் நெட்ஒர்க் வரோம்ல, ஆஃபர்ன்ற பேரில் நமக்கு டேரெக்டாக ஆமாம் ஒரு கஸ்டமர் இவங்களுக்கு ஒரு யூசர் வந்து உருவாகுறாங்க.
அவன் அதுக்கே கஸ்டமர் கிடைக்கும்.
ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், காசு அவங்க வாங்கலை. ஆனால் அவங்களுக்கே இப்போ தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு, நம்ம போட்டு பண்ணுறோமே அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
அது புது ஆஃபீஸ்.
இப்போ நம்ம இந்தியாவிலே பாரு, நம்ம ஜியோ பண்ணோம் பாரு, ஏர்டெலுக்கு எதுவுமே கேட்கல. என்ன சொன்னாங்கன்னா பேக்கேஜ் மட்டும் இருக்கான்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்க பேக்கேஜோட தான் நமக்கு மறுபடியும் கொடுக்குறாங்க. ஸோ கணக்குப்படி பார்த்தா ஆமாம். ஸோ பார்ப்போம், நிறைய பேருக்கு நெட்ஒர்க் நல்லா இல்லை. ஸோ மறந்து போயிட்டு வேற சிம் கார்டே வாங்குறத விட இந்த நம்பரே வச்சுட்டு, ஏன்னா பேங்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். ஸோ அந்த நம்பரையே வச்சு அப்படியே அடுத்த இதுக்கு மாறிக்கிறது நல்லது. ஓகேவா? புது சிம் கார்டெலாம் வாங்காதீங்க, ஃப்ரீ தான். ஸோ போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த உங்கள் ஏரியாவில் மொபைலு, ஜவ்வி, ஜெயினு அப்படின்னு சொல்லிட்டு எது வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குன்னு சொல்லி தோணுதோ நீங்கள் அதுக்கு நீங்கள் அப்படியே போர்ட் பண்ணி மாற்றிட்டீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு நல்லது. எனிவே, ஸோ இப்போ வாங்க, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் நல்லா அப்படியே வெயிட் பண்ணுது. நான் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு குளியலை போட்டுட்டு ஆடிக்கா அந்த ஈரலை சாப்பிட போகலாம் வாங்க. எப்பவுமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட உட்காந்தாச்சோ. நம்மளுடைய அந்த கிரேவி பாருங்கள், எந்த டெண்டர் ஃபார்மில் வந்திருக்கு. இது அப்படியே அழகாக வச்சு அப்படியே தொட்டு தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். அந்த பக்கம் அண்ணன் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கேன், நான் அந்த பக்கம் அப்படியே காமெடி வச்சிருக்கேன். இதை அப்படியே இப்போ பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சோடனே நம்மளோட டே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே வாங்க, இப்போ இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம், நீங்கள் இப்போ இந்த டைமில் என்ன சாப்பிட்டுருக்கீங்கன்றதை மறக்காமல் comment பண்ணுங்கள். என்னடான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? எஸ், சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கோம். என்னடா அடிச்சு விட்ற ஸ்ட்ராபெரி ஜூஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரே நிமிஷம் இருங்க, இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு யூடியூப். ஸ்ட்ராபெரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கேன் பாருங்க, தெரியுதா? இப்போ கூட நம்ப மாட்டீங்க இது ஒரிஜினல் ஸ்ட்ராபெரின்னு. உள்ளே எட்டி பார்த்தா நம்புறீங்களா? ஸோ ஸ்ட்ராபெரி இருக்கா? So yes, this is strawberry juice. And பால் போட்டு அப்படியே சர்க்கரை போட்டு ஒரு அடி அடிச்சாச்சு. ஸோ இப்போ ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து நல்லா அரைச்சி வச்சிருக்கோம், குடிக்க வேண்டியதான். வாங்க ஜிஃபேம், குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே ஜிஃபேம், இந்த வீடியோட எண்டுக்கு ஒரு வழியாக நம்ம வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி எந்த ஒரு வியாபாரத்துக்கும் நம்ம போகல. அண்ட் எந்த ஒரு ரெவன்யூமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஜென்ரேட் பண்ணல. Because of அந்த ஆஃபீஸ்லேயே போயிட்டு நம்ம, ஏன்னா நம்பிக்கை இல்லாத ஒரு ஆஃபீஸில் நம்ம மட்டும் ஓட்டிட்டு இருக்கோம். சாரி, நம்பிக்கை இல்லாத ஆஃபீஸ் இல்லை, பட் இந்த ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கூட இன்னும் வாங்கல. ஸோ கொஞ்சம் அவங்க டிலே ப்ராசஸ் பண்ணுறாங்க. கையிலே கொடுக்குறேன்னு நாங்கள் செவனேன்னு கடைசிட்டு அண்ணன் கூட இருந்துச்சா, எனக்கு அண்ணனும் கூட வந்துட்டதால 1 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு டியூட்டி போகணும். ஸோ டியூட்டி போகிறதுக்காக என்னால் நின்று வாங்க முடியல பணத்தை, அக்கௌண்ட்டில் போட்டுறேன் நீங்கள் போங்க அப்படின்னா நம்பி ரிட்டன் வந்தேன். மறுபடியும் அவன் அக்கௌண்ட்டில் போடாமல் கொஞ்சம் டிலே பண்ணிட்டான். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இது. அண்ட் நம்ம துர்க்கி ஜாம் அண்டு ஊத் சஃபி இந்த பர்ஃப்யூம் யாருக்காவது வேணும் அப்படின்னா இது <clears throat> இத்தர் தம்மாமில் அண்ட் ரியாத்தில் மட்டும் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணிக்கோங்க ஜிஃபேமே. இது குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு.